அனைவருக்கும் வணக்கம். உங்கள் KRISHOBA ACADEMY Vinitha. இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோங்க. அந்த குரூப் டூ ஏ Mains இருக்குது பார்த்தீங்களா? குரூப் டூ ஏ மெயின்ஸுக்கு நம்ம KRISHOBA ACADEMY எப்படி கிளாஸஸ் எடுத்துகிட்டு போக போகிறோம் அப்படிங்கிற டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதற்கு முன்னாடி இப்போ குரூப் டூ ஏ Mains சிலபஸில் என்னென்ன டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்க, எந்தெந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, எவ்வளோ மார்க்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலபஸ் ஓவர் வியூ பார்த்துடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், இதில் மொத்தம் எவ்வளவு கேள்விகள் கேட்கப்ப ரெண்டு பார்ட்டாக பிரிச்சிருக்காங்க. பார்ட் ஏ பார்ட் பின்னு பிரிச்சிருக்காங்க. பார்ட் ஏல வந்து ஜிகேவும் பார்ட் பியில் தமிழும் ரீசனிங் சொல்லி வச்சுருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூறு கேள்விகள் இருக்கும். பாருங்கள், அதில் அந்த முன்னாடி கொடுத்துருக்காங்க பாருங்கள், பொது அறிவு ஐம்பது சதவீத கேள்விகள் பட்டப்படிப்பு தரத்தில் கேட்கப்படப்படுறதாகவும், பொது நுண்ணறிவும் பகுத்தறிதலும் அதில் பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்ட் கேள்விகள் பத்தாம் வகுப்பு தரத்தில் கேள் கேட்கப்படுறதாகவும், அடுத்தது பார்த்திங்கன்னா மொழி பாடம், மொழி பாடம் நம்ம பொது தமிழ் எடுத்துக்கலாம், இல்லைன்னா பொது ஆங்கிலம், அது முப்பது சதவீத கேள்விகள் வந்து பத்தாம் வகுப்பு தரம் அடங்கிய ஒரு தாள் அப்படிங்கிற மாதிரி இதில் குறிப்பிட்டிருக்காங்க. அப்போது நம்ம என்னதுங்க, நம்ம ஜிகேவை வந்து ஓரளவுக்கு டிகிரி ஸ்டாண்டர்டில் படிக்கிற மாதிரி இருக்கும். தமிழும் மேக்ஸும் ரீசனிங்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்படி படிச்சாகணும் அப்படின்னா டென்த்து குவாலிஃபிகேஷன், அதாவது டென்த்து ஸ்டாண்டர்டு இல்லைங்க, பத்தாம் வகுப்பு தர எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், ஜிகே. இப்போ நீங்கள் டி டிகிரி ஸ்டாண்டர்டில் படிக்க சொல்லிட்டாங்க அப்படிங்கிறக்காக நம்ம டிகிரி ஸ்டா டிகிரி புக்ஸ் எல்லாம் வாங்கி படிக்கணும் அந்த மாதிரி இல்லாமல் நம்ம எப்படி படிக்கணும்னா ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனையும் பார்த்து வச்சுக்கணும். ஏன்னா லெவன்த்து டுவெல்த்துலாம் வந்து நல்ல இன்ஃபர்மேஷன், குவாலிட்டியான இன்ஃபர்மேஷனே நமக்கு கொடுத்துருக்காங்க. தேவைப்படுற எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தேவைப்படுற இன்ஃபர்மேஷனே வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ அதையை பார்த்துட்டு அதற்கு அதை அதற்கு தாண்டி வேறு ஏதாவது இருந்துச்சா அதை நம்ம எடுத்து என்ன பண்ணிக்கணும்னா நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு பாருங்கள் எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஜிகே பார்ட் ஏல அதில் ஒரு நூறு கொஷின்ஸ் கேட்குறாங்க. எத்தனை யூனிட்டாக பிரிச்சிருக்காங்கன்னா அஞ்சு யூனிட்டாக பிரிச்சிருக்காங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு யூனிட்டு நவீன தமிழ்நாட்டின் வரலாறு, தமிழ் சமூகம், பண்பாடும் தொன்மையும். அப்போ இதில் உங்களுக்கு என்ன இருக்குன்னா ஐஎன்எம் பார்ட் இருக்கும். மெயினாக வந்து அதாவது ஐஎன்எம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டை சார்ந்தது மட்டும் இல்லாமல் இந்தியாவுடைய இந்திய தே இந்திய தேசிய இயக்கம் சொல்கிறோம் இல்லைங்களா, அதையும் நம்ம படித்தாகணும். தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் அந்த விடுதலை போராட்டத்தில் நம்மளுடைய பங்கு இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் தெரிஞ்சுக்கணும். அப்போ இதில் ஐஎன்எம் இருக்கும் உங்களுக்கு. தமிழ்நாட்டை பற்றி இன்னும் டீப்பாக நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா சங்ககாலம். சங்ககாலத்தை பற்றி யூனிட் எயிட் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த சங்ககாலம், சங்ககால இலக்கியங்கள், அந்த அகழ்வாராய்ச்சி, அந்த மாதிரி சம்மந்தமான இது இருக்கும். அடுத்தது தமிழ் சமூகம் பண்பாடு, அது பண்பாடு ரிலேட்டடானது இருக்கும் இதில். ஓகேங்களா? அடுத்து அது போக இந்த நீங்கள் பார்ப்போம்ல சுயமரியாதை இயக்கம், திராவிட இயக்கம் சொல்லிட்டு நம்ம யூனிட் நைனில் படிப்போம் பார்த்தீங்களா, அது சம்மந்தமான டாப்பிக்கும் இதுக்குள்ளே இருக்கும். ஓகேங்களா? நம்ம செப்பரேட்டாக ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நம்ம சிலபஸை வந்து என்ன பண்ணலான்னா அனலிசிஸ் பண்ணலாம். இப்போ ஒரு ஓவர் வியூவாக தான் இதை பார்க்குறோம். ஓகேங்களா?
அடுத்தது பாருங்கள், யூனிட் டூவில் தமிழ்நாடு குறித்த பார்வையுடன் மாநில நிர்வாகம். டாபிக் உங்களுக்கு தமிழ்நாடு குறித்த பார்வையுடன் இருந்தாலும் ஆனால் பாருங்கள், ஃபஸ்ட்டு ஹெட்டிங் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு. அப்போ இந்திய அரசியலமைப்பில் சில டாபிக்ஸில் படிக்கணும். அதற்கப்புறம் நம்ம என்ன கொடுக்கணும், தமிழ்நாடுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஆனால் தமிழ்நாடுக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னா நிர்வாகத்துக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அப்போ இதிலிருந்து உங்களுக்கு முப்பது கேள்விகள் கேட்கப்படுது. அப்போ ஃபஸ்ட்டு யூனிட்டில் பார்த்தீங்கன்னா I N M I N M unit eight unit nine கலந்த கலவை தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு யூனிட்டு. அதில் எவ்வளோ கொஷின் கேட்குறாங்க, டுவெண்ட்டி கொஷின்ஸ் கேட்குறாங்க. இந்த தமிழ்நாடு குறித்த பார்வையுடன் மாநில நிர்வாகம் யூனிட் எயிட் யூனிட் டூவில் பார்த்தீங்கன்னா எவ்வளோங்க, தேர்ட்டி கொஷின்ஸ் கேட்குறாங்க. இதில் என்ன இருக்குன்னா இந்திய அரசியலமைப்பு இருக்கும். அது போக தமிழ்நாடு ரிலேட்டட் அந்த அரசியலமைப்பு, சட்டமன்றம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப தாசில்தாரை பற்றி, மாவட்ட ஆட்சியரை பற்றி தெரிஞ்சுக்கணும், மாவட்ட வருவாய் வருவாய் ஆட்சியர், கோட்ட ஆட்சியர், இந்த மாதிரி எல்லா பொது நிர்வாகம் சொல்கிற பார்த்தீங்களா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிர்வாகம், இதுவும் யூனிட் நைனில் வந்துடும். அது சம்மந்தமான இதெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் மின் ஆளுகை, அந்த இ கவர்ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே இதில் வந்துடும். இதுலேயும் யூனிட் நைன் கவர் ஆகும். அப்போ பாலிட்டியும் யூனிட் நைன் சேர்ந்தது தான் ரெண்டாவது யூனிட்டு. ஓகேங்களா? அடுத்த யூனிட் பாருங்கள், சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி பாருங்கள், வளர்ச்சியில் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம். அதிலிருந்து பதினைந்து கேள்விகள். இது புக்ஸில் ஸ்கூல் புக்ஸே போதும், சயின்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்ஸே போகும். அதை தாண்டி டெக்னாலஜி ரிலேட்டடாக வரதுனால நம்ம கரண்ட் அஃபேர்ஸும் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதில் பாருங்கள், டிசீஸ், அந்த தடுப்பூசி சம்மந்தமானதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் சும்மா ஒரு ஓவராலாக ரீட் பண்ணி வச்சுக்கோங்க இப்போதைக்கு. ஓகேங்களா? நம்ம தனித்தனி யூனிட்டாக வந்து அதற்கான இன்ஃபர்மேஷன் தனித்தனியாக செப்பரேட் டாப்பிக்காக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா கொடுப்போம். அது போக கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் சம்மந்தமாக இதில் வந்துடும். சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜின்னு வரும்பொழுதே கம்ப்யூட்டர் சம்மந்தம் சம்மந்தமான இன்ஃபர்மேஷன்லாம் இதில் வந்துடும். இதுவுமே கம்ப்யூட்டர் சம்மந்தமான இன்ஃபர்மேஷனுமே நமக்கு லெவன்த் டுவெல்த்து புக்கில் இல்லை கவர் ஆயிரும். ஓகேங்களா? இதிலிருந்து எவ்வளோ கொஷின் கேட்குறாங்க, ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் கேட்குறாங்க. அடுத்தது பாருங்கள், தமிழ்நாட்டு பொருளாதாரம் மற்றும் சமூக பிரச்சனைகள் ரிலேட்டடாக இருபது கொஷின் கேட்குறாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டு பொருளாதாரம் நம்ம புக்ஸில் கம்மியான இன்ஃபர்மேஷன் தான் கொடுத்துருக்கு இருக்குது. சரிங்களா? அது போக நம்ம நியூஸ் பேப்பர்லேருந்து கலெக்ட் பண்ணுற இன்ஃபர்மேஷன் இது எல்லாமே சேர்ந்து தான் இந்த டாபிக். இது டோட்டலாக வந்து கரண்ட் அஃபேர்ஸ் பேஸில் தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அது போக நம்ம புக்கில் இருக்கக்கூடிய அந்த பேசிக்கான பாயிண்ட்ஸ்லாம் இருக்கும், அதையெல்லாம் நம்ம பார்த்து வச்சுக்கிற மாதிரி இருக்கும். இதிலிருந்து ஒரு டுவெண்ட்டி கொஷின்ஸ் ஃபுல்லாகவே வந்து தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம் சம்மந்தமாக, அது போக சமூக பிரச்சனைகள் சம்மந்தமானது தான் இதில் இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், யூனிட் ஃபைவ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா புவியியல், தமிழ்நாட்டு புவியியல், சுற்றுச்சூழல், பல்லுயிர் மற்றும் பேரிடர் மேலாண்மை. அதிலிருந்து ஒரு ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் கேட்குறாங்க. அப்போ இதுவுமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய புவியியல் தான், இங்கே மென்ஷன் பண்ணி புவியியல்னு சொல்லி தான் கொடுத்துருப்பாங்க. அப்போ நீங்கள் பாலிட்டி யூனிட் டூ பார்க்கும்பொழுது எப்படி இருந்துச்சு பாருங்கள். தமிழ்நாடு நிர்வாகம்னு கொடுத்துருந்தாலும் நமக்கு இந்திய அரசியலமைப்பு பற்றி டாபிக் உள்ளே வந்துருந்தது. ஆனால் இதில் அப்படி கிடையாது. இது ஃபுல்லாக தமிழ்நாடு ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் தான் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த சுற்றுச்சூழல், காலநிலை மாற்றம், இது எல்லாமே தமிழ்நாடு பேஸ் பண்ணி வர மாதிரி இருக்கும். அது போக வந்து அந்த கான்ஃபரன்ஸ் ஆஃப் பார்ட்டிஸ், அந்த காலநிலை மாற்ற அதை பற்றி பேசக்கூடிய மாநாடுகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, காப் டுவெண்ட்டி எயிட் அந்த ரீசெண்டாக அந்த ஒப்பந்தம்லாம் போடுவாங்க பார்த்தீங்களா, இந்த காலநிலை மாற்றத்துக்காக ஐநா மாநாடு நடத்துவாங்க பார்த்தீங்களா. அதாவது அதை பற்றி பேசுவதற்காக, அதற்காக ஏதோ ஒரு ஸ்டெப் எடுக்கணும் அப்படிங்கிறக்காக மாநாடுகளை வந்து வருஷம் வருஷம் நடத்துவாங்க பார்த்தீங்களா. அது சம்மந்தமான இன்ஃபர்மேஷனில் அந்த அது சம்மந்தமான டாப்பிக்லாம் வந்து உள்ளே இருக்குது, அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்தது என்ன, இதுதாங்க பார்ட் ஏ. பார்ட் ஏல உங்களுக்கு எவ்வளோ யூனிட்டுங்க? அஞ்சு யூனிட்டு. ஃபஸ்ட்டில் உங்களுக்கு என்ன இருக்குது? I N M unit eight unit nine cover ஆகிற மாதிரி டாபிக் தான் யூனிட் ஒன்னில் இருக்குது. யூனிட் டூவில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாலிட்டியும் யூனிட் நைனு கவர் ஆகிற மாதிரி இருக்கும். தேர்டு யூனிட்டில் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா science and technology science and technology அதுலேயும் உங்களுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் அதெல்லாம் வந்துடும். ஃபோர்த்து யூனிட்டில் நமக்கு என்ன இருக்குது? தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம். ஃபிஃப்த்தில் தமிழ்நாடு ஜாகிரஃபி, ஜாகிரஃபி ரிலேட்டடாக வரும்பொழுதே அந்த சுற்றுச்சூழல் அது மாதிரி பார்க்குற மாதிரி ஆயிரும். இப்போ யூனிட் எயிட் யூனிட் நைனை கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ப்ரிலிம்ஸில் நமக்கு யூனிட் எயிட் ஒரு டாபிக் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அதை தான் நான் யூனிட் எயிட்டுன்னு சொல்கிறேன். யூனிட் நைன்கிறது அதில் அந்த யூனிட் நைனில் டாபிக் கொடுத்துருப்பாங்கல்ல ப்ரிலிம்ஸில், அதை தான் நான் யூனிட் நைனுன்னு சொல்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா ப்ரிலிம்ஸில் அட்டன் பண்ணாதவங்களுக்கு இது யூனிட் எயிட் யூனிட் நைன் சொல்லும் பொழுது என்னென்னு தெரியாமல் இருக்கலாம், அதற்காக நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள் பார்ட் பி. பார்ட் பியில் தான் நமக்கு என்ன கொடுக்குறாங்கன்னா ரீசனிங் கொடுக்குறாங்க. ரீசனிங்கில் நமக்கு நாற்பது கொஷின்ஸ் வருது. அதனுடைய டாபிக்ஸில் ஒரு டுவெண்ட்டி செவன் டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அடுத்தது பாருங்கள் லாங்குவேஜ். லாங்குவேஜில் பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரிலிம்ஸுக்கு தமிழுக்கு தமிழ், அதாவது தமிழ் எடுக்கிறவங்க தமிழ் எழுதிக்கலாம், இங்கிலீஷ் எழுதுறவங்க இங்கிலீஷ் எழுதிக்கலாம். இது ப்ரிலிம்ஸுக்கு நமக்கு என்ன சிலபஸ்? இலக்கணம் நமக்கு வந்து பொது தமிழ் எப்படிங்க பிரிப்பாங்க? இலக்கணம், இலக்கியம், உரைநடை அப்படின்னு சொல்லிட்டு மூணு டாப்பிக்காக பிரித்து நமக்கு கொடுத்துருப்பாங்களா. அதில் இலக்கணமில் இருக்கக்கூடிய டாப்பிக்கை அப்படியே இதில் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அதற்குன்னு நம்ம அசால்ட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுலாம் நம்ம கேர்லெஸ் மிஸ்டேக்ஸ் வந்து அதிகமாக பண்ணுவோம், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஜென்ரல் இங்கிலீஷுக்கும் வந்து சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதனுடைய சிலபஸ் ஒரு ஓவர்வியூ என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். எப்போவுமே அப்படி தாங்க, நமக்கு ஒன்று ஒரு எக்ஸாம் வருது அப்படின்னா அதனுடைய சிலபஸை நம்ம பார்க்கணும். கண்டிப்பாக சிலபஸை பார்த்துட்டோன்னாவே ஒரு ஐடியா கிடச்சிரும் நமக்கு. அந்த சிலபஸை பார்த்ததுக்கப்புறம் அந்த சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாப்பிக்கையும் நம்ம தனியாக எடுத்து எழுதி வைக்கணும். தனியாக எடுத்து எழுதி வைக்கும் பொழுதே அதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது ஓரளவுக்கு நம்மளால் கெஸ் பண்ண முடியும். என்ன படிக்கணும் அப்படிங்கிறது ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்போ கரண்ட் அஃபேர்ஸ்லாம் வரும்பொழுது நீங்கள் நியூஸ் பேப்பரில் நம்ம படிக்கும் பொழுது ஓ இந்த டா நம்ம எழுதும் பொழுது தான் நீங்கள் சாதாரணமாக ஒரு ஓரலாக பார்க்கும் பொழுது அந்த டாபிக் மைண்டில் நிற்காது. நீங்கள் தனியாக எடுத்து எழுதும் பொழுது என்ன ஆகும்னா மைண்டில் ஸ்டோர் ஆயிருமா. இப்போ நீங்கள் அது சம்மந்தமாக ஏதாவது இன்ஃபர்மேஷன் எங்கேயாவது பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சுயமரியாதை இயக்கம் வந்து சிலபஸில் இருக்குது, இது சம்மந்தமாக வந்து நியூஸ் பேப்பரில் சுயமரியாதை இயக்கத்தை பற்றி ஏதாவது சொல்கிறாங்கன்னா அப்போ உங்களுக்கு அதை பார்க்கும் பொழுது அது இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறது தெரிய வரும். அதற்காக தான் நம்ம சிலபஸை பார்த்துட்டு அதை தனியாக டாபிக் வைஸாக செப்பரேட்டாக எடுத்து எழுதி வைக்கணும் அப்படிங்கிறது சொல்கிறது. ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், இப்போ நம்ம கிளாஸஸ் எப்படி கொண்டு போக போகிறோன்னா, ஃபஸ்ட்டு யூனிட் டூ எடுக்கிறோம். யூனிட் டூவில் என்னென்னங்க இருக்குது நமக்கு? பாலிட்டியும் யூனிட் நைனும் கலந்தது தான் நான் என்ன சொன்னேன், யூனிட் டூவில் இருக்குதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அதை தான் வந்து ஃபஸ்ட்டு கொண்டு போக போகிறோம். ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அப்படியே தொடர்ந்து என்னாகும் அப்படின்னா யூனிட் டூ முடிச்சதுக்கப்புறம் யூனிட் ஒன் அந்த மாதிரி அப்படியே நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா கண்டினியூ பண்ணிக்கலாம். ஒரு ஒரு டாப்பிக்கை வந்து நம்ம முடிச்சுட்டு போகலாம். ஓகேங்களா? First unit two unit two என்னதுங்க, நமக்கு பாலிட்டியும் யூனிட் நைனும் கலந்தது தான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதிலிருந்து மட்டும் நமக்கு முப்பது கேள்விகள் கேட்கப்படுது. தமிழ்நாடு குறித்த பார்வையுடன் மாநில நிர்வாகத்தை பற்றி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நல்லா கவனிச்சுக்கோங்க. அந்த சிலபஸ் நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு கீழே டாபிக்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்கல்ல, அந்த டாபிக்ஸ் தான் நான் பிரித்து எழுதியிருக்கேன். தனித்தனியாக சின்ன சின்ன டாப்பிக்காக பிரித்து எழுதியிருக்கேன். இப்போ இந்த பிரித்து எழுதும் பொழுது எப்படி இருக்குன்னா, நம்ம புக்கில் படிக்கும் பொழுது நான் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு அனலைசிஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பிரித்து எழுதும் பொழுது ஓ இந்த டாபிக் தானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புக்கில் தேடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம நோட்ஸ் எடுத்து வைக்கிறதுக்காகட்டும், நியூஸ் பேப்பரில் இந்த டாபிக் சம்மந்தமாக வருதா அப்படின்னு தேடுறதுக்காகவும் இந்த பிரித்து எழுதி வைக்கும் பொழுது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு யூனிட் டூவை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அதற்கு முன்னாடி இந்த சிலபஸ், அதாவது யூனிட் டூவில் மட்டும் என்னென்ன டாபிக் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா டீட்டெயிலாக பார்த்துட்டு இனிமேல் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஒரு டாப்பிக்கை என்ன பண்ணிட்டு போகலாம்னா கம்ப்ளீட் பண்ணிட்டு போகலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சப் டாபிக்ஸில் இருக்கும் பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு இந்திய அரசியலமைப்புன்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்திய அரசியலமைப்பை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தமிழ்நாடு நிர்வாகத்தை பார்க்கணும். ஃபஸ்ட்டு இந்திய அரசியலமைப்பில் பாருங்கள், முன்னுரை மற்றும் தத்துவ அம்சங்கள். முன்னுரைன்னா நமக்கு தெரியும், பிரியாம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, முகவரை. ஆல்ரெடி இதெல்லாம் ப்ரிலிம்ஸில் இருந்தது. இன் இதில் இருக்கக்கூடிய பாலிட்டி ரிலேட்டடான டாபிக்ஸ் எல்லாமே ப்ரிலிம்ஸில் இருந்த டாபிக் தான் இங்கே அப்படியே கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முன்னுரை. நமக்கு முகவுரை தெரியும் இல்லைங்களா, எல்லா புக்லேயுமே வந்து அந்த முகவுரை வந்து ஒரு சின்ன பிக்சரில் போட்டிருப்பாங்க. அதில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது, நம்ம அதை பற்றி பார்ப்போம் சரிங்களா. அது போக மற்றும் தத்துவ அம்சங்கள், அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன இப்போ சமதர்ம, சமய சார்பற்ற, மக்களாட்சி, குடியரசு, இந்த மாதிரி ஒவ்வொரு வேர்டுக்குமே வந்து ஒவ்வொரு டெஃபினேஷன் இருக்குது, ஒவ்வொரு காரணங்கள் இருக்குது, ஏன் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். அடுத்தது பாருங்கள், முக்கிய அம்சங்கள் மற்றும் ஆதாரங்கள். அப்போ நம்ம இந்திய அரசியலமைப்பில் என்னென்னலாம் சாலியன்ட் ஃபீச்சர்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் அந்தந்த இப்போ குடியுரிமை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், குடியுரிமையை எந்த கண்ட்ரிட்டிருந்து வாங்கணும், இப்போ ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம இன்னொரு கண்ட்ரிட்டிருந்து வாங்கின மாதிரி இருக்கும், எடுத்துக்கிட்ட மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அதை பற்றி ஒவ்வொன்றா டீட்டெயிலாக பார்ப்போம். எதெல்லாம் வந்து முக்கியமான அம்சங்கள் இருக்குது, அடிப்படை கடமைகள் எங்கே இருக்குது, அரசு நெறிமுறை கொள்கை கோட்பாடுகள் எங்கே இருக்குது, இதெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இது இதனால் என்னென்னலாம் யூஸு, இது எதற்காக நம்ம இது பண்ணோம். இப்போ நீதிமன்றமே எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து ஒருங்கிணைந்த நீதிமன்றம், இதெல்லாம் ஒரு முக்கியமான ஃபியூச்சரு.
புரிஞ்சுதுங்களா? அமெரிக்காலெலாம் அந்த மாதிரி இருக்காது, தனித்தனி கோர்ட்டாக தான் இருக்கும். நம்ம இப்போ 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 எப்படி இருக்கும்னா சுப்ரீம் கோர்ட்டு, சுப்ரீம் கீ கோர்ட்டு கீழே ஹை கோர்ட்டு, ஹை கோர்ட்டு கீழே டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு, இப்போ எல்லாமே என்னதுங்க உச்ச நீதிமன்றத்து கண்ட்ரோலில் இருக்கிற மாதிரி ஒருங்கிணைந்த நீதிமன்றமாக இருக்கும். அப்போ அமெரிக்கா சைடெல்லாம் அந்த மாதிரிலாம் இருக்காது. அப்போ இதெல்லாம் வந்து சாலியன்ட் ஃபியூச்சர் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் நம்ம எந்த கண்ட்ரிட்டிருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு கண்ட்ரிட்டிருந்தும் நம்ம பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம எடுத்திருந்திருப்போம், அதை பற்றி பார்ப்போம். அடுத்தது பாருங்கள், ஒன்றியம், மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள். அப்போ ஸ்டேட்ஸு, யூனியன், யூனியன் டெரிட்டரிஸ் அந்த மாதிரி பார்ப்போம் இல்லைங்களா? யூனியன் டெரிட்டரிஸ் அதை பற்றியெல்லாம் வந்து டீட்டெயிலாக வந்து இதில் பார்ப்போம். அடுத்தது பாருங்கள், எப்படி வந்து இதில் என்னென்னலாம் இருக்கும்னா நம்ம எப்படி வந்து ஒரு ஒரு ஸ்டேட்டில் வந்து பிரிஞ்சுது, இப்போ எவ்வளோ ஸ்டேட் இருக்குது, எந்தெந்த வருஷம் எந்தெந்த இதுக்கெல்லாம் வந்து ஸ்டேட் அந்தஸ்து வந்து கொடுத்தாங்க, யூனியன் பிரதேசங்களை எப்படி வந்து கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி அதுக்கான கமிஷன்லாம் அமைச்சிருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்ப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா குடியுரிமை, சிட்டிசன்ஷிப். சிட்டிசன்ஷிப் வந்து நமக்கு எயிட் டைம்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா நைன் டைம்ஸ் பண்ணுறாங்க. டூ தௌசண்ட் நைன்டீனில் கொண்டு வந்திருப்பாங்க, அதை வந்து இப்போ அமல்படுத்தியிருப்பாங்க. அது வரைக்கும் நம்ம எல்லாமே பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது அடிப்படை உரிமைகள், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து ஆல்ரெடி நம்ம புக்கில் இருக்குது. நம்ம இது எப்படி பார்ப்போம்னா புக்கில் இருக்கிற இன்ஃபர்மேஷனையும் பார்த்துட்டு அது போக எக்ஸ்ட்ராவான இன்ஃபர்மேஷன்லாம் இருந்து இந்த பிரகதீஷ் பிரகதீஷ் புக் பப்ளிகேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அது லக்ஷ்மிகாந்த், இந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் வந்து ரெஃபர் பண்ணி நம்ம கொடுப்போம். ஓகேங்களா? அடுத்தது அடிப்படை கடமைகள். இந்த அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள்லாம் வந்து கேசஸ்லாம் நடந்திருக்கும், அந்த கேசஸ் சம்மந்தமாக இதெல்லாம் பார்ப்போம். ஓகேங்களா? அடுத்தது அரசின் வழிகாட்டி நெறிமுறை கோட்பாடுகள், டிபிஎஸ்பி ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு அம்சம். இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். அடுத்தது பாருங்கள், கிராம பஞ்சாயத்தில் இதில் தான் வந்திருக்கும், அது ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், நடுவண் அரசு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பற்றி பார்ப்போம். அதில் என்னென்ன டாப்பிக்லாம் கொடுத்துருப்பாங்க அப்புறம் குடியரசுத் தலைவர் பார்க்கணும், துணை குடியரசுத் தலைவர் பார்க்கணும், பிரதமர் மற்றும் அமைச்சரவை குழுவை பார்க்கணும். அடுத்தது நாடாளுமன்றம். நாடாளுமன்றம்னா எது எது வந்துடும்? லோக்சபா, ராஜ்யசபா, மக்களவை, மாநிலங்களவை ரெண்டுமே வந்துடும். ஓகேங்களா? அப்போ நடுவண் அரசுல இதெல்லாம் பார்க்கணும். அப்போ நடுவண் அரசு பார்த்துட்டோம்னா அடுத்தது என்ன பார்க்கணும்? மாநில அரசு பார்க்கணும். அதில் என்னென்ன டாபிக் கொடுத்துருப்பாங்க கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். முதலமைச்சர் மற்றும் அமைச்சரவை குழு. இதில் ஆளுநர் மென்ஷன் பண்ணவே இல்லை பாருங்கள். ஆனால் இருந்தாலும் ஓரளவுக்கு நம்ம ஓவராலாக பார்த்துக்கணும். கொடுத்துருக்கிறத நல்லா இருக்குது, புக்கில் இருக்கிறது, வெளியில் இருக்கிறது எல்லாமே பார்த்துக்கணும். கொடுக்காதது கொடுக்காத டாப்பிக்கில் இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் நம்ம எதிலிருந்து எடுத்துக்கலாம்? புக்கில் இருந்து எடுத்துக்கலாம், நம்ம ஸ்கூல் புக்கில் இருந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், உள்ளாட்சி அமைப்புகள். உள்ளாட்சி அமைப்புகளில் பாருங்கள், மூணு அடுக்கு அமைப்புகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா நம்ம உள்ளாட்சி. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எழுபத்தி மூணாவது மற்றும் எழுபத்தி நாலாவது அரசியலமைப்பு திருத்தங்கள், அந்த திருத்தங்கள் மூலமாக தான் என்ன கொண்டு வந்திருப்பாங்க, உள்ளாட்சியை கொண்டு வந்துருப்பாங்க. அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம்.
ஓகேங்களா? அடுத்து இவ்வளோதாங்க இந்திய அரசியலமைப்பில் இதை இதெல்லாம் மட்டும் பார்த்துட்டா போதும். இப்போ நீங்கள் அந்த இதில் படித்த மாதிரி இன்னும் நிறைய அந்த நீதி நீதித்துறையில் இதில் கொடுக்கவே இல்லை பார்த்தீங்களா? அப்போ ப்ரிலிம்ஸில் இருக்கிறதில் பாதி தான் வந்து இதில் கொண்டு வந்திருப்பாங்க. இது வரைக்கும் இந்திய இந்தியன் பாலிட்டியில் இந்த டாபிக்ஸ் மட்டும் நம்ம நல்லா பார்த்துக்கிட்டா போதும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், தமிழ்நாடு. அதுலேயே அதாவது யூனிட் டூலேயே வரக்கூடியது தமிழ்நாட்டில் என்னென்ன கேட்குறாங்க பாருங்கள். சட்டமன்றம், தமிழ்நாடு சட்டமன்றம் தனியாகவே பார்த்துக்கணும். அதனுடைய கட்டமைப்பு எப்படி இருக்குது, அதற்கு அதிகாரங்கள் என்னென்ன இருக்குது, அதனுடைய செயல்பாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத தனியாக பார்க்கணும். ஓகேங்க? அப்போ சட்டமன்றத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா இந்த மாதிரி ஆர்டரில் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்கள், உள்ளாட்சி அமைப்பு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ தமிழ்நாடுக்கு எப்படி கொண்டு வந்திருப்பாங்க? தமிழ்நாடு பஞ்சாயத்து சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் கொண்டு வந்தாங்க. அதை பார்த்துட்டு எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்? கிராம சபைக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்க்கணும். ஓகேங்களா? அடுத்தது தமிழ்நாடு நிர்வாகம் எப்படி இருக்குது? அப்போ ஒவ்வொரு ஸ்டேட்டுடைய நிர்வாகம் வந்து நிர்வாக ரீதியாக வந்து மாறுபடும் சின்ன சின்னதாக. ஓகேங்களா? அந்த மாதிரி தமிழ்நாடு நிர்வாகத்துடைய இயல்பு எப்படி இருக்குது, அதனுடைய பரிணாம வளர்ச்சி எப்படி எப்படிலாம் வந்து அது வளர்ந்துட்டு வந்துச்சு, அதனுடைய நிறுவன அமைப்பு எப்படி இருக்குது, அதனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், தமிழ்நாடு நிர்வாகத்தின் முக்கிய அம்சங்கள். யார் யாரெல்லாம் இதில் தலைமைச் செயலகம், அவங்களோட தலைமைச் செயலகம் பற்றி பார்க்கணும், தலைமைச் செயலாளர் பற்றி பார்க்கணும், கூடுதல் தலைமைச் செயலாளர் செயலாளர் பற்றி பார்க்கணும், தமிழ்நாடு அரசின் முதன்மை செயலாளர் பற்றி பார்க்கணும். இவங்களுடைய பங்கு என்ன, இவங்களுடைய பணிகள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே இதில் பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது மாவட்ட நிர்வாகம். மாவட்ட நிர்வாகத்தில் யார் யாரெல்லாம் இருக்காங்க, அவங்களுடைய பங்கு என்ன, அவங்களுடைய பணிகள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். பாருங்கள், மாவட்ட ஆட்சியர், மாவட்ட வருவாய் அரு அலுவலர், வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், வருவாய் ஆய்வாளர், வட்டார வளர்ச்சி அலுவலர், கிராம நிர்வாக அலுவலர். மாவட்ட நிர்வாகத்தில் இவங்க எல்லாத்த பற்றியும் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். இவங்களுடைய பங்கு என்ன, இவங்களுடைய பணிகள் என்ன அப்படிங்கிறத நம்ம செப்பரேட்டாகவே கொடுத்துடலாம். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், தமிழ்நாடு அரசின் மின் ஆளுகை கொள்கை, இ கவர்னன்ஸ். இப்போ தமிழ்நாடு பார்த்திங்கன்னா நம்ம நியூஸ்லேயே பார்த்தோம், டிஎன் அலர்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அது போக பெற்றோர் பயன்பாட்டு செயலி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மகப்பேறு மரணத்தை தடுப்பதற்காக ஆப்பை ரிலீஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி எல்லாமே வந்து என்ன டிஜிட்டலைஸ்டாக கொண்டு வராங்க பார்த்தீங்களா? எதற்காக டி டிஜிட்டலைஸ்டாக வெல்ஃபேர் ஸ்கீம்ஸை வந்து மக்களுக்கு எல்லாத்துக்குமே கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறக்காக நிறைய ஸ்டெப்ஸை வந்து எடுக்கிறாங்க. இப்போ நமக்கு வந்து என்னதுங்க, இப்போ எல்லாமே வந்து இப்போ ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணுன்னாவே நம்ம ஆன்லைன்லேயே எடுத்துக்கலாம். முன்னாடி மாதிரி இல்லை, முன்னாடி மாதிரி அங்கேயும் இங்கேயும் அலைய வேண்டிய தேவையில்லை, ஆன்லைன்லேயே எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு இ கவர்னன்ஸ் தான். அப்போ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எப்படி எப்படிலாம் அது வந்து வளர்ந்து வந்தது, அதற்காக என்னென்னலாம் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க, என்னென்ன அமைப்பெல்லாம் வந்து இதற்காக இருக்குது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், தமிழ்நாடு அரசின் சிறப்பு நிறுவனங்கள் மற்றும் முகமைகள், இதை நம்ம தனியாக பார்ப்போம். அடுத்தது பாருங்கள், தமிழ்நாடு அரசு வழங்கும் நலத்திட்டங்கள் மற்றும் நடவடிக்கைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல். அப்போ தமிழ்நாடு அரசு கொடுத்த நலத்திட்டங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய நடவடிக்கைகள் எதுலேருந்து எந்த வருஷத்துலேருந்து அவங்களே மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து தமிழக அரசு என்னென்ன ஸ்கீம்ஸ்லாம் கொண்டு வந்தாங்களோ அதையெல்லாம் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ அந்த திட்டங்களை என்னென்னலாம் பார்க்க சொல்லியிருக்காங்க? நோக்கங்கள் தெரியணும், செயல்படுத்துவதில் உள்ள சிக்கல்கள் மற்றும் சவால்கள் தெரியணும். அடுத்தது நலத்திட்டங்கள் மற்றும் மக்களின் சமூக பொருளாதார மேம்பாட்டிற்கான நடவடிக்கைகளின் தாக்கம். அப்போ ஒரு திட்டம் கொண்டு வராங்க அப்படின்னா அந்த திட்டத்தால் சமூகத்துலேயும் பொருளாதாரத்துலேயும் என்ன மாற்றம் நடந்துச்சு அப்படிங்கிறது, அதனுடைய மாற்றம் என்ன மாற்றமாக இருந்தாலும் சரி, முன்னேற்றமாக இருந்தாலும் சரி, அதனால் வந்து பின்னோக்கி போனதால் பின்னோக்கி பயணம் பொருளாதாரத்தில் பாதிப்படைஞ்சாலும் சரி, சமூக அளவில் நம்ம திட்டத்தினால் பாதிப்படைஞ்சாலும் முன்னேற்றம் அடைஞ்சாலும் அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்தது பாருங்கள், நடப்பு நிகழ்வுகள். கரண்ட் அஃபேர்ஸில் இது சம்மந்தமாக உங்களுக்கு என்ன இது இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸில் இன்ஃபர்மேஷன் எடுத்துக்கணும். இவ்வளோ நாள் பார்க்கல, ஆனால் இனிமேல் நம்ம படிக்கும் பொழுது என்ன பண்ணிக்கணும், இப்போ ஆல்ரெடி நீங்கள் குரூப் டூ Mains கொடுக்கலனாலும் பரவாயில்ல, இப்போ எல்லாம் ப்ரிலிம்ஸ் படிச்சுட்டு இருப்போம் அடுத்த வருஷத்துக்காக. அப்போ இப்போ இருந்தே நம்ம என்ன பண்ணணும், இந்த டாபிக் எல்லாமே ப்ரிலிம்ஸு மெயின்ஸு எல்லாமே நீங்கள் பார்த்துக்கிட்டா தான், டாப்பிக்கு சிலபஸை முதல்ல அனலிசிஸ் பண்ணால் தான் நாம் இனிமேல் என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டியே கிடைக்கும். இல்லை அப்படின்னா ஏதோ ஒன்றை படித்து நம்ம டைம் வேஸ்ட் பண்ணிகிட்ருப்போம். ஓகேங்களா? இப்போ அதில் கொடுத்துருக்கிறதா நம்ம ஒரு பத்தொம்போது டாப்பிக்காக பிரிச்சிருக்கோம். இப்போ இந்த பத்தொம்போது டாபிக் டாப்பிக்கை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பிரித்து பிரித்து, அதாவது ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு டாபிக் வந்து லென்த்தியாக கூட இருக்கலாம். அந்த லென்த்தியான டாப்பிக்கு சின்ன சின்னதாக, சரிங்களா, சின்ன சின்ன ஒரு வீடியோ, ஒரு ஹாஃப் அன் ஹவர் வீடியோ, ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வீடியோ, அந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி எல்லா டாப்பிக்கையும் வந்து நம்ம கவர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஒரு ஒரு யூனிட் முடிக்க முடிக்க அடுத்தடுத்த யூனிட் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். அதாவது உங்களுக்கு தேவை, அதாவது யூஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு படிச்சிங்கன்னா ஒரு ஓவராலாக வந்து ஒரு வீடியோ கிளாஸ் பார்த்துட்டு நீங்கள் புக்ஸ் படிச்சிங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதற்கான சோர்ஸு நம்ம பார்த்திங்கன்னா லக்ஷ்மிகாந்த் புக்கு, அடுத்தது பார்த்திங்கன்னா தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வ நிர்வாகம் சொல்லிட்டு கா வெங்கடேசன் அவர்கள் எழுதின புத்தகம், அடுத்தது பார்த்திங்கன்னா பிரகதீஷ் பப்ளிகேஷனுடைய பாலிட்டி புக்கம் புக், இதெல்லாம் வந்து என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம வந்து ரெஃபர் பண்ணிக்கலாம். அது போக நம்மளுடைய ஸ்கூல் புக் தான் மெயின் சோர்ஸே, அது போக தான் ரெஃபரன்ஸுக்கு தான் மற்ற புக்கு. இது எல்லாமே வந்து ரெஃபர் பண்ணிவிட்டு நம்ம கொடுப்போம் கண்டிப்பாக. ஓகேங்களா? நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்துட்டு வீடியோ கிளாஸ் பார்த்துட்டு நீங்களாக ஒரு நோட்ஸ் எடுக்கும் பொழுது அது என்றைக்குமே மறக்கவே மறக்காது. ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ப்ரிலிம்ஸ் படிச்சிருந்தால் ப்ரிலிம்ஸ் படிச்சுட்ருக்கேன் எனக்கு இது தேவைப்படாதுன்னெலாம் நினைக்காதீங்க. ஏன்னா ப்ரிலிம்ஸில் இருக்கக்கூடிய பாதி பாதின்னு கூட சொல்ல முடியாது, எல்லா சிலபஸுமே வந்து எல்லா சிலபஸ் டாப்பிக்குமே இதில் வந்து அடங்கியிருக்கு. இப்போ பாருங்கள், அந்த இந்திய அரசியலமைப்பில் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த டாபிக் எல்லாமே ப்ரிலிம்ஸில் இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாடு ரிலேட்டடாக வரும்பொழுது அந்த இ கவர்னன்ஸு, அந்த ஸ்கீம்ஸு, அது எல்லாமே இதில் இருக்குன்னா ப்ரிலிம் சிலபஸில் இருக்குது. அதனால் நீங்கள் இப்போ இந்த மெயின்ஸுக்கு இது படிக்கிறதுனால எந்த விதத்துலையுமே உங்களுக்கு பாதிக்காது. இது வந்து நீங்கள் ப்ரிலிம்ஸுக்கும் படித்த மாதிரி தான் இருக்கும், மெயின்ஸுக்கும் படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க.
நன்றி. அடுத்த ஒவ்வொரு டாப்பிக்லேருந்து நம்ம அப்படியே என்ன பண்ணிக்கலாங்க, ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். எல்லாருமே வந்து ஒரு நோட் போட்டு நீங்கள் எழுத ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நோட்ஸ் கையில் நம்ம கைப்பட எழுதின ஒரு நோட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி ரிவைஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம நிறைய புக்ஸை வந்து நம்ம அந்த டைமில் எல்லாமே பார்க்கும்பொழுது அந்த லெசன் பார்க்கும்பொழுது நிறைய பேஜஸ் இருக்குங்க. அப்போ நமக்கு என்ன ஆகும்னா அப்போ ரிவைஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மாதிரி ஆயிரும், இது இவ்வளோ ரிவைஸ் பண்ணோமா அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். இதுவே நம்ம நோட்டில் எழுதும்பொழுது நம்ம எப்படிங்க பண்ணுவோம், ரொம்ப ஷார்ட்டாக தான் எழுதுவோம். ஒரு பெரிய ஒரு சென்டென்ஸ் பெரிய சென்டென்ஸ் இருக்குன்னா ஒரு ஷார்ட்டாக நம்ம எழுதி வைப்போம். அப்படி பண்ணும்பொழுது என்னவாக இருக்கும்னா நமக்கு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், நம்ம ஈஸியாக ரிவைஸ் பண்ணிட்டு போயிடுவோம். அதுக்காக தான் நோட்ஸு. இப்போ இருந்தே நோட்ஸ் மேக் பண்ணால் தான் எக்ஸாம் டைமில் நம்ம நோட்ஸ் மேக் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் என்ன பண்ண முடியாது, நோட்ஸ் மேக் பண்ண முடியாது. அப்போ நம்ம புக்கில் அண்டர்லைன் பண்ணி வச்சு படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? இதற்கான பிடிஎஃப் இந்த செப்பரேட்டாக டாபிக் எழுதியிருக்காங்க பார்த்தீங்களா, இதற்கான பிடிஎஃப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒவ்வொரு கிளாஸுக்கான பிடிஎஃப்பை வந்து நம் நாங்கள் வந்து கொடுத்துருவோம். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.